சார் குடும்பத்தோட போய் புஸ்ஸி ஆனந்த் காலில் விழுகுறாங்க சார். நீங்க என்ன கூட்டம்னே ஒண்ணும் புரியல. தெரிஞ்செடுத்து இவங்கதான் நம்பர் ஒன்னுன்னு எல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க், ரெண்டாவது ரேங்க், மூணாவது ரேங்க் எடுத்தவங்க பூரா விஜய் காலையும் புஸ்ஸி ஆனந்த் காலையும் விழுகிறத tamil மக்கள் பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஜல்லிக்கட்டுக்கு எத்தனையோ நாள் போராடினாங்க. போராடிட்டு கடைசி ஒரு நாள் நாளைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் முடிய போனா இன்னைக்கு மூஞ்சில துணியை கட்டிட்டு வந்து நின்னாரு. வந்து நின்றுட்டு அனுப்பிட்டா அது இதுன்ட்டு அது மெர்சல் டைம்ல நினைக்கிறேன் அந்த வீடியோ ஒன்று போட்டாரு. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்றவர் தான் விஜய். போன மீட்டிங்ல என்ன சொன்னார் அப்படின்னா, நான் இனிமே மீட்டிங்ல அடுத்த வர மீட்டிங்ல நான் பேச மாட்டேன், இதுதான் முத இதுதான் கடைசி அப்படின்னாரு. வர ஜூலை மூணாம் தேதி உள்ள மீட்டிங்ல நான் பேச மாட்டேன் அவர் தான் சொன்னார். இப்ப அவர் தான் வந்து பேசியிருக்காரு. திமுக கொஞ்சம் ஒரு அப்செட்டா இருந்த மாதிரியான ஒரு கேள்வி. அப்போ அவங்க ரிட்டாலியேட் பண்ணணும், அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். திமுக தரப்புல இருந்து ஒரு அழுத்தம் வந்ததாகவும் அதற்கு ரெஸ்பாண்ட் பண்ணி தான் பாஜக வைத்து பேசியிருக்காரு. அடுத்த வர ஆறாவது ஏழாவது எட்டாவது படிக்கிற பசங்க பாடுறா, அவன் எவ்வளவு அழகா பேசுறான்னு பாடுறா, அந்த மாதிரி நீ வரணும்டா அப்படின்னு வீட்டுல காமிச்சா எப்படி இருக்கும்? அவன் மாதிரி விஜய் அரசியலுக்கு வரணும்ன்றான், நீ என்ன பண்ணு, நீ போய் விஜய் அரசியலுக்கு என்ன சார் இது, எந்த மாதிரியான ஒரு அஜெண்டாவை செட் பண்றாங்க இவங்க?
Cine Kazhugu நேயர்கள் அனைவருக்கும் விஜய் அருண்கேஷன் அன்பான வணக்கங்கள். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் சத்யம் ராமசாமி. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ விஜய் அவர்கள் வந்து சினிமால இருந்து தமிழக வெற்றி கழகம் தலைவரா மாறி இருக்காரு. இப்ப அவரோட இரண்டாவது வருட கல்வி விருது வழங்கும் விழா நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த விழால பாத்தீங்க அப்படின்னா ஆரம்பத்திலேயே அவர் வந்து முக்கியமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை நீட் எக்ஸாம். இந்த நீட் தேர்வை பத்தி ஒரு விஷயத்த வந்து ஆரம்பிச்சு இந்த விழாவை ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. முதல்ல நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இது சார், அதாவது சிக்னிஃபிகண்டா இது பார்க்கணுமா அப்படின்னா, இது ஆல்மோஸ்ட் எங்க ஊர்ல ஒன்று சொன்னாங்க சார், என்ன சொல்றது, கிளவி செத்ததுக்கு அப்புறம் எதுக்கு கிளவி சடங்குமாய். அது என்னன்னா, நீட்டுன்றது ஆரம்பிச்சே முடிஞ்சு போய் நீ அவன் பரீட்சை எழுதிட்டு வெளில வந்து மார்க்கு என்னன்னு பா பேசிக்கிட்டு இருக்கான், வச்சுக்கிட்டு இருக்கான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, நீட்டுக்கு குளறுபடி நடந்து மறுதேர்வு முடிஞ்சு ஆல்மோஸ்ட் அதுக்கு ரிசல்ட் இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருவாங்க. இப்ப வந்து ஒரு நீட்டு வேண்டாங்கிறாரு. எல்லாம் முடிஞ்சு போய் நாலஞ்சு வருஷமா பத்து பதினஞ்சு வருஷமா அதை பேசி முடிச்சு எல்லாம் முடிஞ்சு போற நேரத்துல வந்து இவர் வந்து நீட்டுக்கு வேண்டாம், நீட்டு வேண்டாம் அப்படின்றாரு. இது இவர் இன்னைக்கு நேரத்துல இல்ல, இது இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்பயுமே எல்லா ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் கடைசியில வந்து அந்த ஃபங்க்ஷனை பத்தி பெருமையா பேசுறவர், அப்படி இல்லைன்னா அந்த ஃபங்க்ஷனை பத்தி கருத்து சொல்றதுதான் அவருடைய வேலையே. ஜல்லிக்கட்டுக்கு எத்தனையோ நாள் போராடினாங்க. போராடிட்டு கடைசி ஒரு நாள் நாளைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் முடிய போனா இன்னைக்கு மூஞ்சில துணியை கட்டிட்டு வந்து நின்னாரு. வந்து நின்றுட்டு அனுப்பிட்டா அது இதுன்ட்டு அது மெர்சல் டைம்ல நினைக்கிறேன் அந்த வீடியோ ஒன்று போட்டாரு. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்றவர் தான் விஜய். பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது வந்து நிக்க மாட்டாரு. இப்ப இடையில கூட இது இல்லை சார், முதல்ல ஆண்டாண்டு காலமா நம்ம ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அப்படிதான் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு. ரெண்டாவது, போன மீட்டிங்ல என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் இனிமே மீட்டிங்ல அடுத்த வர மீட்டிங்ல நான் பேச மாட்டேன், இதுதான் முத இதுதான் கடைசி அப்படின்னாரு.
ம்.
வர ஜூலை மூணாம் தேதி உள்ள மீட்டிங்ல நான் பேச மாட்டேன் அவர் தான் சொன்னார். இப்ப அவர் தான் வந்து பேசியிருக்காரு. ஸோ ஒரு தன்னிலையில இருக்க மாட்டாரு, மாத்தி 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 பேசுவாரு. அது எதை எப்ப செய்யணுமோ அதை கரெக்டா அப்ப செய்ய மாட்டார், இன்னொரு நேரத்துல செய்யறவர் தான் திரு விஜய் அவர்கள். இது
இல்ல இப்போ இந்த நேரத்துல அவர் பேசினாதானே இங்க அடுத்த வருடமாவது இந்த நீட் விலக்கு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படலாம்.
இல்ல சார், ஆல்மோஸ்ட் வந்து சட்டபூர்வமான எல்லா சண்டைகளும் போட்டு பார்த்தாச்சு. சட்டத்திலிருந்து என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ எல்லா கட்சிகளும் உண்மையிலே இதை நிறுத்துறதுக்காக வேலை பார்த்து முடிச்சிட்டாங்க.
ம்.
சரி, போராட்ட களத்துல போராட்டங்கள் மூலமாகவும் குரல் எழுப்பி பார்த்தாச்சு. சரி, ஆஹ் வேற வழிகள்ல மாணவர்கள் தற்கொலை செஞ்சும் தன்னுடைய ஆஹ் என்ன சொல்றது எதிர்ப்பை தெரிவிச்சுட்டாங்க.
எதிர்ப்பை தெரிவிச்சாங்க.
இது எல்லாம் முடிஞ்சு போய் நீட்டுக்கு வழியே கிடையாதுன்னு சிதம்பரம் மனைவி அவங்கதான் வந்து நீட்டு வேணும்னு இத்தனைக்கும் காங்கிரஸ் நீட்டை எதிர்க்குது. காங்கிரசினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவரான சிதம்பரத்தினுடைய மனைவி தான் வந்து நீட்டை ஆதரிச்சு நீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வாதாடினவங்க. அவங்க வெளியில வந்து நீட்டு இல்லாம இனி மருத்துவன் உருவாக முடியாதுன்றது தெளிவா ஒரு இடத்துல சொல்லிட்டு போயிருவாங்க.
ம்.
ப சிதம்பரம் இல்லாம கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, நீட்டு வேணும்ன்றாரு. இதுதான் காங்கிரஸ். சோ அவங்கள விட்டுருங்க, அரசியலை விட்டுருவோம். சோ அந்த நீட்டு வேணும்னு போராடின அந்த வக்கீல் வந்து வெளியில தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க, இதை யாரு நினைச்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
சோ நீட்டு இனிமே இருக்கு சார். இப்போ வந்து நீங்க பேசுறதுனால என்ன பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க பேச வேண்டிய நேரத்துல பேசுறத விட்டுட்டு இப்ப வந்து பேசி என்ன ஆகுது? அப்ப ஏன் பேசுறாருன்னு யோசிக்கிறோம். யோசிக்கும் போதுதான் தெரியுது, சிம்பிள். அவர் வந்து மாணவர்களுக்கு முன்னாடி மாணவர்களுக்கு ரிலவெண்டா ஒண்ணு பேசணும்னு முடிவு எடுத்திருக்காரு, ஒண்ணு. ரெண்டாவது, இங்க தமிழக மக்கள் தலைகீழ இருந்தாலும் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்கிறாங்க, அது ரெண்டு.
ம்.
இந்த ரெண்டையும் எடுத்து வச்சிருக்காரு. மூணாவது பாத்தீங்க அப்படின்னா, அதாவது நமக்கு ரொம்ப நம்ப தகுந்த தகவல் என்னன்னா, போன தடவை நல்ல தலைவர்கள் தமிழ்நாட்டிலே இல்லை அப்படின்ற மாதிரி ஏதோ உதாசீனப்படுத்தி பேசிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு உருவகம் இருந்தது.
ஆமா.
அதுல பாத்தீங்க அப்படின்னா மெயினா ஆஹ் திமுக கொஞ்சம் ஒரு அப்செட்டா இருந்த மாதிரியான ஒரு கேள்வி. அப்போ அவங்க ரிட்டாலியேட் பண்ணணும், அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம்.
ம்.
திமுக தரப்புல இருந்து ஒரு அழுத்தம் வந்ததாகவும் அதற்கு ரெஸ்பாண்ட் பண்ணி தான் பாஜக வைத்து பேசியிருக்காரு. சரி, பாஜக வைத்து பேசியிருக்காரு, திமுக சொல்லிதான் பேசினாரு, நம்ம பொத்தாம்புதான் எரிஞ்சிட்டு போல.
ம்.
என்ன நான் சொல்றேன்னா, தமிழக அரசாங்கம் சட்டமன்றத்துல ஏற்படுத்தின அந்த வரைவையும் நான் ஆதரிக்கிறேன்னு அழுத்தி சொல்றாரு.
ஆமா.
கிட்டத்தட்ட அவர் பேச ஆரம்பிக்கும் போது அதான் அழுத்தி சொல்றாரு.
ம்.
நீ நீட்டை எதிர்க்கிறேன்னா பொதுவா என்னைய மாதிரி உங்களை மாதிரி எதிர்த்துட்டு போயிடலாம், ரைட்டா?
ம்.
ஊர்ல நூறு பேர் லட்சம் பேர் எதிர்க்கிறான், எதிர்த்துட்டு போயிடலாமே. அதே ஆதரிக்கணும். சரி, அப்ப ஆதரிச்சுட்டாங்கன்னா அவங்க அதை வச்சு பண்ணிடும். அவர் வந்து பேசும் பொழுது, அது அவருடைய பேச்சு உரை ஆரம்பிக்கும் பொழுதே அழுத்தம் திருத்தமா நான் வந்து திமுக அரசாங்கத்துக்கு அவங்க செஞ்ச ஒரு விஷயத்துக்கு நான் ஆதரவுன்னு சொல்லிதான் ஆரம்பிக்கிறார். நம்ம இதுல என்ன பார்க்கணும்னா, இப்போ இப்போ போன மாதம் ஏறக்குறைய அதுக்கு முந்தின மாதங்கள் ஒரு ஆறு மாதங்களாக தமிழகத்தில் இதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ட்ரக் மாஃபியா ஒரு பெரிய ஒரு கேட்ச் இருந்தது. இப்ப அதை பத்தி எதுவுமே பேசல விஜய். போன தடவை போன தடவை அவரு பொத்தாம் போது த்ரோ பண்ணார்ல, say no to drugs, say no to temporary pressures.
ம்.
இதை நான் எதிர்பார்க்கல, இந்த மாதிரி இப்படி தமிழகத்துல இது ஒரு தலையெடுத்து நடந்துகிட்டு இருக்குன்றது எதிர்பார்க்கல. அப்போ பேசும் பொழுது தமிழக அரசு தமிழக அரசு செய்யறது சரியில்லை, தமிழக உளவுத்துறை ஒழுங்கா வேலை பார்க்கல வைக்கல ஏதாவது ஒண்ணு சொல்லிருக்கலாம்ல. இன்னைக்கு நீட்டை எதிர்க்கவும் ஒன்றிய அரசுன்ற பாயிண்ட வார்த்தையை பயன்படுத்துறது ஏன் மத்திய அரசுன்னு பயன்படுத்தலாம், நடுவண் அரசு, பாஜக அரசு, எத்தனை வார்த்தைகள் பயன்படுத்தலாம்.
ஆமா.
ஒன்றிய அரசுன்றது இன்னைக்கு வந்து பேட்டன்டே இல்லாம திமுக வாங்கி வச்சிருக்கு. திமுக உள்ள ஒவ்வொரு தலைவர்களும் அமைச்சர்களும் ஒவ்வொரு எம்பிகளும் எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்றாங்க. அது ஒரு பெரிய டிஸ்கஷனாவே எடுத்து வந்தாங்க.
ம்.
சோ அந்த வார்த்தையை ஒரு பயன்படுத்தும் நோக்கம் என்ன?
இல்ல இப்ப விஜய் வந்து திமுகவோட
ஆல்மோஸ்ட் அதான் சார், நான் அதான் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் நீங்களே இங்க வந்துட்டீங்க. இதுதான் நீங்க நான் பாருங்க பாயிண்ட்ஸ் எல்லாம் வைக்கிறேன், நீங்க அந்த இடத்துக்கு அரைய வரீங்க. இதுதான் உண்மை. கமலஹாசன் எப்படி நான் வந்து ஒரு மையவாதி, நான் சென்டரா இருக்க போறேன், இந்த பக்கம் போக மாட்டேன் அந்த பக்கம் போக மாட்டேன், நடு சென்டர்ல நிப்பேன்னு இப்படிதான் வந்தாரு.
ம்.
தனியா இருந்தார், தோத்து போனார். ஒரு தோல்வி அவரால் தாங்க முடியல. ரெண்டாவது யாரையாவது வச்சு யாருடையாவது ஒற்றுமையா நம்ம போயிடலாம்னு முடிவு பண்ணி திமுகவுக்கு போய் இன்னைக்கு ஒரு நாலு படத்தை ஓட வைக்கிறது.
ம்.
உதயநிதிக்கு கிட்டத்தட்ட உதயநிதிக்கு ஃபேன் ஆகி சுத்திக்கிட்டு இருக்காரு கமலஹாசன். உண்மை அதுதான். ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக அவருடைய கட்சியே திமுக கடை வச்சுட்டாருன்றது உண்மை.
ம்.
திமுகவை அவருடைய வரலாறு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் திமுகவை எதிர்த்தவன் ஒண்ணு திமுகவோட ஐக்கியமாயிருவான், இல்ல காணாம காணாம போயிருவான். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான்.
ம்.
விஜய் இது வரைக்கும் எந்த அரசாங்கத்தையும் எதிர்த்து பேசினார், அது வேற கதை. அட்லீஸ்ட் திமுகவினுடைய சார்பை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல்ல இருந்து ஒரு ஹேண்ட் இன் ஹேண்ட். இன்னும் சொல்ல போனா திமுகவினுடைய முதல் படம், அதாவது உதயநிதி படம் இவர் தான் பண்ணி கொடுத்தாரு. ரெண்டாவது படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு வந்தாரு. இப்படி எல்லாமே அவங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு இருக்கு, நல்ல அந்யூன்யம் இருக்கு. சோ அதை எதுக்கு கெடுத்துக்கணும், நம்ம எதுக்கு நம்ம அரசியல் பண்ணோம் அப்படின்ற ஒரு பேர்ல நம்ம பாஜக எதிர்த்து அதான் டெம்ப்ளேட், தமிழ்நாடு டெம்ப்ளேட் பாஜக எதிர்க்கணும், அதை பண்ணிட்டு போயிருவோம், நம்ம பாட்டு இதா இருந்துக்கலாம்.
ம்.
ரெண்டாவது பாஜகவை எதிர்த்துட்டோம் அப்படின்னா அவருக்கு நேஷனல் ஒரு ரீச் இருக்கும், அது ப்ரமோஷன் வேல்யூ, பெரிய வேல்யூ.
ம். ஓகே.
சோ அதை பண்றாரு, அவ்வளவுதான் பண்ணிட்டு இருக்கு.
இல்ல இப்போ நீட் தேர்வு அப்படிங்கிறது மத்திய அரசு கையில தான் இருக்கு. அப்படி இருக்கும் போது இவர் வந்து திமுக அதாவது மாநில அரசை வந்து குற்றம் சொல்லி எந்த ஒரு பயனும் இல்லையில.
இது இல்ல சார், நீட்டா அவர் கிளியரா ஹேண்டில் பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் சூப்பரா சொன்னாரு. என்ன காலதாமதமா பண்ணிட்டாரு.
ஓகே. ம்.
ஆல்மோஸ்ட் நீட்டே முடிஞ்சு போய் அடுத்த வருஷம் நீட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சாங்க பசங்க.
ம்.
இப்ப வந்து நீட்டு வேணான்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, நீட்டுக்கு எதிர்க்கும் போது மத்திய அரசு எதிர்க்கும் பொழுது இங்க உள்ள பிரச்சனை ஏதாவது ஒண்ணு பேசும்பொழுது நீங்க மாநில அரசு எதிர்க்கலையேன்ற, மாறாக நீட்டை மத்திய அரசு எதிர்க்கும் பொழுது நீங்க இங்க மாநில அரசு வாழ்த்திலே பேசுறீங்கன்ற, இப்ப மாநில அரசினுடைய அடிவருடியா நீங்கன்றது ஒரே கேள்வி, அவ்வளவுதான்.
ம்.
எதுக்கு நீங்க மாநில அரசு சார் இங்க உள்ள பிரச்சனையை பேசுங்க சார். முதல்ல நீங்க சிஎம் சார், நீங்க நீங்க என்ன சொல்றீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க தானே சிஎம்ன்றீங்க.
ஆமா.
அப்போ நீங்க இங்க உள்ள பிரச்சனையை பேசாம நீங்க அங்க உள்ள பிரச்சனையை நீங்க பேசலாம், தப்பு சொல்லல. இங்க உள்ள நீங்க எப்ப பேச போறீங்க?
அதுதானே கேள்வி.
இல்ல இப்போ அதாவது விஜய் அவர்கள் வந்து மறைமுகமா திமுகவோட கை கோர்த்திருக்காரு அப்படிங்கறது வந்து நீங்க சொல்ற கருத்து உண்மையா இருந்துச்சுன்னா, இப்போ ஒவ்வொரு இடங்கள்லயும் அந்த மாணவர்களும் மாணவர்களோட பெற்றோர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் அப்படின்னு சொல்லும் போது அவர் அந்த நபர்களை வந்து இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி மறுத்திருக்கலாம். ஆனா அவர் எந்த இடத்துலயும் அவர் மறுக்கல. அப்படிங்கும் போது திமுகவுக்கு எதிரா சிஎம்மா வந்து உட்காரணும் அப்படிங்கறதான அவரோட ஆசையா இருக்கு.
அவரோட ஆசையா இருக்கு சார். பட் அவருக்குன்னு ஒரு குணாதிசயம் இருக்கு. புகழ்ச்சியை அவர் நிக்க வச்சே இப்போ எல்லாரும் வந்து புகழ்ச்சியை வந்து வெறுக்க மாட்டாங்க சார்.
ம்.
ஏதோ ஒண்ணு நம்மளை புகழ்றாங்கல்ல புகழட்டும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி தான் அது. இது வந்து கேரக்டர் பேஸ்டு இதெல்லாம்.
ம்.
இது வந்து இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஐயோ என்னை வந்து சிஎம்னு சொன்னா திமுக நீ விட மாட்டானே, அவன் ஏதாவது பண்ணுவானே அப்படின்னு நீங்க சொல்றது நியாயம்.
ம்.
ஆனா என்னை சிஎம் சொல்றானே ஜாலியா தானே இருக்கு அப்படின்னு நிக்கிறதும் ஒரு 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 மனப்பான்மை. அந்த மனப்பான்மை உள்ளது இன்னைக்கு நேரத்துல இல்ல சார். அஜித் இந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட் சொல்லியிருக்காங்க சார், அஜித் விஜய்னு போடாதீங்க விஜய் அஜித்னு போடுங்கன்னு எதிர்பார்க்கிற ஒரு மனிதருக்கு நீ என்ன எதிர்பார்க்க முடியும்?
ம்.
விஜய் அஜித்னு போடுங்க, எதுக்கு சார் அஜித் விஜய்னு போடுறீங்கன்னு எதிர்பார்க்கிற ஒரு மனிதர் சாதாரண ஒரு ஒரு விஷயம் சார். இப்போ இடையில கூட நீ வர வேணாம் படமா ஏதோ ஒரு படத்துல ஆஹ் விஜய்க்கு கேட்டிருக்காங்க விஜய் அஜித்தும் போடலான்னு. அதுல பார்த்திபன் ரோல்ல என்னால நடிக்க முடியாது விஜய், எனக்கு அஜித் ரோல கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. சோ ஒரு லைம் லைட்லயே இருக்கணும், எப்ப பார்த்தாலும் ஃபோக்கஸ் என் மேலேயே இருக்கணும்னு அலையிறவர் விஜய்.
ம்.
அப்ப இது ஆட்டோமேட்டிக்கா நீங்க யோசிங்களேன், நீங்க இந்த ஆங்கிள் கொண்டு வரீங்க. எல்லாரும் அவர் சிஎம் சொல்றாரு, அவர் சரின்னு கேட்டுட்டு இருக்காரு, அவர் சிஎம் ஆகணும்னு தான் ஆசைப்படுறாருன்றதெல்லாம் ஓகே. யாரை சொல்ல வைக்கிறோம்னு யோசிச்சாரு அவரு? நீங்க யோசிங்க சார். நீங்களும் நானும் பத்தா பதினா படிச்சுட்டு தான் வந்தோம்.
ம்.
முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஏதோ ஒரு மார்க் எடுப்போம்னு வைங்களேன், நம்ம ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் எடுக்கிற பசங்களை போய் கேட்டோம்னா என்ன ஆறீங்க என்ன கேட்டோம்னா, நான் சயின்டிஸ்ட் ஆகும்மா, ஒரு டாக்டர் ஆகும்மா, இதுமா அதுமா இதுமா.
ஆமா.
இதுதான் வந்து இந்த படிச்ச பசங்களை அவங்க கரியரை ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறதுக்கான ஒரு வழி. பொதுவா நம்ம படிக்கும் போதெல்லாம் மாணவர்கள் வந்து நான் இப்படி ஆவேன் அப்படி ஆவேன் இப்படி சொல்லி பார்த்துருக்கோம். இங்க உள்ள படித்த மாணவர்கள், அதாவது தமிழ்நாட்டில இருந்து தொகுதி வாரியா ஒன்று இரண்டு மூன்று எடுத்த மாணவர்கள் விஜய் சிஎம்மா கூப்பிட்டு இருக்காங்க சார்.
ம்.
எங்க எதை நோக்கி போயிட்டு இருக்கு இது யோசிங்க. அவங்க என்ன மாதிரியான பேச்சு பேசணும்னா அவங்கதான் அந்த தொகுதியிலயோ அந்த மாவட்டத்திலயோ அடுத்த வர ஆறாவது ஏழாவது எட்டாவது படிக்கிற பசங்க பாடுறா அவன் எவ்வளவு அழகா பேசுறான்னு பாடுறா, அந்த மாதிரி நீ வரணும்டா அப்படின்னு வீட்டுல காமிச்சா எப்படி இருக்கும்? அவன் பாரு விஜய் அரசியலுக்கு வரணும்ன்றான், நீ என்ன பண்ணு, நீ போய் விஜய் அரசியலுக்கு என்ன சார் இது? எந்த மாதிரியான ஒரு அஜெண்டாவை செட் பண்றாங்க இவங்க? ஒவ்வொருத்தனும் ஒருத்தி வந்து பாட்டு பாடுறா, ஒரு குழந்தை வந்து அண்ணா நீங்க தான் எங்களுடைய இது இதே நீங்க தான் ஃபியூச்சரே நீங்க தான்.
ம்.
இது எந்த மாதிரியான உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்து? இப்ப என் ஃபியூச்சர் நான் நினைக்கணும் சார், அதுதானே என் வாழ்க்கைக்கு எனக்கு வழி.
ம்.
நான் தாவே கழகத்துக்கு போய் சேரணும்ன்றது என் ஃபியூச்சரா என்ன? என்னைய விடுங்க, என்னைய மாதிரி ஒரு மாணவனுடைய ஃபியூச்சரா என்ன? அது கிடையாது. இல்ல, என்னுடைய வாழ்க்கை என் பர்சனல் கரியர்ல நான் என்ன மாதிரி வரேன், எங்க அப்பா அம்மா எப்படி பாக்குறேன்றதை மட்டும்தான் சார் இந்த வயசுல அந்த பசங்களுக்கு பூத்தணும். அதை விட்டுட்டு அப்போ சார் குடும்பத்தோட போய் புஸ்ஸி ஆனந்த் காலில் விழுகிறாங்க சார். நீங்க என்ன கூட்டனே ஒண்ணும் புரியல. இது பூரா என்னன்னா தமிழக மக்கள்ல அதாவது தெரிஞ்செடுத்து இவங்கதான் நம்பர் ஒன்னுன்னு எல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் ரெண்டாவது ரேங்க் மூணாவது ரேங்க் எடுத்தவங்க பூரா விஜய் காலையும் புஸ்ஸி ஆனந்த் காலையும் விழுகிறத tamil மக்கள் பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்படியான ஒரு நிகழ்வு இவ்வளவு கேவலமான ஒரு கூத்து இது. இதை நம்ம என்டாஸே பண்ணக்கூடாது.
இவ்வளவு நேரம் பல கருத்துக்களையும் பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.